வணக்கம், வாழ்க வளமுடன். அனுசுயா சுந்தர்ராஜன். பதிவு எண் 475. என்னாவிருக்க யானுனை பாட நாவில் சரஸ்வதி நற்றுணையாக. மீனாட்சி அம்மன் பாடல். மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி, அங்கையர்கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அம்மையின் ஆட்சி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி. திங்களைச் சூடிய சிவனின் துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை, திருமண கோலம் திகழ்ந்திடும் பூவை செந்தமிழ் போல இனிப்பவள் சக்தி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி, அங்கையர்கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அம்மையின் ஆட்சி. குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி, கும்பிட்டு நினைப்பதை கொடுப்பவள் சக்தி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி, அங்கையர்கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அன்னையின் ஆட்சி. தாமரை போன்ற தலைநகர் நடுவே தாமரை குளத்தை சார்ந்தவள் சக்தி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி, அண்டங்கள் அனைத்தும் அன்னை ஆட்சி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி, அங்கையர்கண்ணி அன்பு மீனாட்சி. மாமதுரைக்கொரு மாபெரும் சக்தி, மாநிலம் எங்கும் ஓம் சிவசக்தி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி, அங்கையர்கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அன்னையின் ஆட்சி.
எண்ணியது முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பிரிதி முன் பனியைப் போல நசித்திடல் வேண்டும். அன்னை மீனாட்சி தாயே போற்றி போற்றி. நன்றி.